சார், இப்போ S I R அப்படிங்கிறது வந்து ஆஹ், இறந்து போனவர்கள் வந்து நிறைய பேர் வந்து வாக்கு செலுத்துறதுக்கு ஆஹ், ஆளும் கட்சிகள் துணை போறாங்க, அதுக்கப்புறம் சரி பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு தான் வந்து மெயினா சொல்றாங்க.
ம் சார், ம் அதுக்கு மட்டும் கேள்வி கேளுங்க. நீங்கள் அதை மட்டும் கேள்வி கேளுங்க. இறந்து போனவங்க எப்படி வருவாங்க, எப்படி வருவாங்க? நீங்கள் இறந்த உடனே சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்களா இல்லையா? பல இதுக்கு காரணத்துக்கு பேங்குக்கு இதுக்கு கடன் வாங்க மற்ற லீகல் இஷ்யூக்காக அடுத்த நாளே இறந்தவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க. அந்த சர்டிஃபிகேட் அந்த ஆஃபீஸிலேருந்து வாங்க தெரியாதா இந்த மண்டுவங்களுக்கு? எல்லாம் எங்கள் தலையில தான் சுமத்தணுமா? நாங்கள் ஆயா ஓட்டு போடுற அன்னைக்கு போய் ஓட்டு போடுவாங்க. அதை நீங்கள் பறிக்கிறதுக்கான தான் இது திட்டமிட்ட சதி. It's a scam, it's a scam, preplanned scam. Gyaneshkumar மிகப்பெரிய ஒரு மோசடியால் உட்கார வச்சிருக்கிறாங்க மத்திய அரசு. இது இன்னொன்று, இது எதுக்காக இந்த S I R? குடியுரிமை குடியுரிமை சட்டத்தை உள்துறை அமைச்சகம் தான் கையில் எடுக்கணும். இவங்க எடுத்தால் அது கிரிமினல் குற்றம். அதன்படி இவர் அரெஸ்ட் செய்யப்படணும் ஞானேஷ்குமார். நான் இன்னைக்கு சொல்கிறேன், இந்த மொள்ள மாதிரித்தனத்தை நிறுத்துங்க. தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணணும். நான் இந்த Democratic Tigers of India D T I சார்பாக ஒட்டுமொத்த எல்லா கட்சிகளும் இறங்கி இந்த இவிஎம்ஐ எதிர்த்து, இவிஎம்ல இனி ஓட்டு போட முடியாது, நடத்தாத. அது என்ன தப்பு இருக்க முடியும்? இல்லாட்டி தேர்தல் நடத்தாத. எலான் மாஸ்க்கு நேற்று சொல்கிறாங்க, எல்லா உலக பெரிய நாடுகளும் இவிஎம்ஐ தூக்கி குப்பையில் போட்டான். மேனிப்புலேட்டிங் மெஷின், அது ஒரு உருட்டுறது, சோழி உருட்டுறது. அதை வச்சு தானே எல்லாம் இவ்வளவு அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. கேளுங்க சகோதரி.